அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். This video sponsor by BuyMote. இவங்களோட ஆப்பில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான எல்லா மளிகை ஜாமானத்துலேருந்து எல்லாமே கிடைக்கும். கம்மியான ரேட்டில் நல்லா தரமாக கிடைக்கும். பர்ச்சேஸ் பண்ணி பார்க்க என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட லிங்க் வந்து கொடுக்குறேன். மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம கம்பெனியில் யூஸ் பண்ணிகிட்ருக்க பாய்லர்ஸில் இருக்கிறத பற்றி நாங்கள் சேஃப்டி வால்வு, ப்ளோடன் வால்வு, இது மொபரி, இது இதை பற்றிலாம் சொல்லியிருந்தோம். இன்றைக்கி வந்து நான் வந்து வால்வு பற்றி சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது என்ன வால்வு பார்த்தீங்கன்னா குளோப் வால்வு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் சில பேர்த்துக்கு வந்து இது குளோப் வால்வுனா என்ன, பால் வால்வு, பட்டர்ஃப்ளை வால்வு, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு வெரைட்டி, கேட் வால்வு, இந்த மாதிரி நாலு வெரைட்டி வெரைட்டி இருக்குது. இன்னும் சில வால்வுகளும் இருக்குது, பிஆர்வி டைப்பில் இதெல்லாம் இருக்குது. நான் ஒவ்வொரு வால்வாக பற்றி உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த பார்ட் ஒன்னில் வந்து இந்த குளோப் வால்வோட பார்ட் ஒன்னில் வந்து இந்த குளோப் வால்வ் என்ன, எப்படி இருக்கும், எது எதுக்கு யூஸ் ஆகுது, இது எந்த இடத்துலலாம் போடுவாங்க அப்படிங்கிறத முக்கியமாக சொல்ல போகிறேன். அதிகமாக பாய்லர்ஸில் யூஸ் பண்ணுற அதிக வால்வுகளை வந்து குளோப் வால்வு ஃபஸ்ட்டு. ஏன்னா இதுதான் அதிகமாக வந்து எல்லா பாய்லர்ஸில் நிறையா பக்கம் யூஸ் பண்ணுவாங்க. பாய்லர்ஸில் ஏன் இந்த வால்வு யூஸ் பண்ணுறாங்கன்னா, இது வந்து ஒன் வே, டூ வே கிடையாதுங்க. ஏன்னா இப்போ மா மார்க் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த மார்க்கு இப்படி இப்படி மார்க் போட்டிருந்தாங்கன்னா இது வந்து பாய்லர் என்ட்ரன்ஸில் கொடுக்குற மாதிரி, அதாவது இது வந்து இது வழியாக தான் போக முடியும். ஆனால் இந்த வழியாக இப்போ சாதாரண வீட்டில் யூஸ் பண்ணுற பைப் லைனாக பார்த்தீங்கன்னா இந்த சைடும் கொடுக்கலாம், இந்த சைடும் கொடுக்கலாம். அந்த மாதிரி வால்வு கிடையாது இது. இது இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க வால்வ்ஸுங்க. இது பாய்லர்ஸுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்க வால்வுங்க. இது வந்து இந்த அதனால தான் இந்த மார்க் போட்டிருக்காங்க. எப்படின்னா இது வழியாக ஸ்டீமோ தண்ணியோ ரெண்டில் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் என்ன வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், அது ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ எப்படி யூஸ் பண்ணணும்னா இது வந்து மார்க் போட்டுக்கிறதுனால ஒன் வே தான். இது வழியாக மட்டும் தான் தண்ணியோ ஸ்டீமோ கொடுக்க முடியும். இப்படி கொடுத்தா இங்கே வந்து ஒரு அடுத்து நான் டெ டயக்ராம் போட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன் அது எப்படின்ட்டு. இது இப்போ நார்மலாக இப்போ வந்து முன்னாடி வால்வ்லாம் என்ன அப்படிங்கிறது மட்டும் இந்த வீடியோவில் பார்த்துக்குங்க. இது வழியாக என்ட்ரி ஆகி இது வழியாக இந்த இடத்துல தான் ஒரு இதாக இருக்கும். இது வழியாக வெளியே வரும், ஸ்டீமோ தண்ணியோ வெளியே வருங்க. இது ஹேண்டில். இது இந்த ஹேண்டில் தான் நம்ம ஓப்பன் க்ளோஸ் பண்ணுறப்ப க்ளோஸில் இருக்குது. இன்னும் மேலே ஓப்பன் ஓப்பன் பண்ணால் இங்கே வந்து சிலிண்டர் டைப்பில், அதாவது இங்கே ஒரு வால்வ் கேட் வால் டைப்பில் இருக்கும். இது ஸ்க்ரூ டைப்பில் மேலே அப்படியே இங்கே லூஸ் பண்ண லூஸ் பண்ண மேலே போகும். இப்படி தான் வந்து இது ஒர்க் ஆகுதுங்க. இதெல்லாம் ஏன் வச்சுருக்காங்க, இதெல்லாம் ஏன் வச்சுருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த இடத்துல வந்து போல்ட் நட்டு போட்டு டைட் பண்ணியிருக்காங்கன்னா இங்கே வந்து கிளாண்ட் போட்டிருப்பாங்க, ரோப்பு. அதாவது இந்த இங்கே ஒரு நாசி இந்த நீடில் மாதிரி போகுங்க. இந்த நீடில் வழியாக போய் இங்கே வந்து ஸ்டெம்பு மாதிரி இருக்குங்க. அந்த ஸ்டெம்பு கீழே வரைக்கும் இந்த போல்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்டெம்பு வந்து கீழே வரைக்கும் இங்கே வந்து இங்கே வந்து ஒரு பிஸ்டன்லாம் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ அது நான் அந்த பிஸ்டனை கீழே மேலே கொண்டு போகிறதுக்கு இங்கே ஸ்டெம்ப் வேணும்ல, அந்த ஸ்டெம்பு தான் இது வழியாக வருதுங்க. அந்த ஸ்டீம் வழியாக அந்த ஸ்டெம்பு வழியாக சைடில் இருக்கிற அந்த பாடிக்கும் பாடிக்குள்ளே தான் இப்போ வருது உள்ளே. அந்த ஸ்டெம்ப் வழியாக நீங்கள் தண்ணியோ ஸ்டீமோ வெளியே வரக்கூடாதுல்ல, இது வழியாக வெளியே வந்துடக்கூடாதுக்காண்டி தான் இந்த மாதிரி உங்களுக்கு த்ரெட்டு போட்டிருப்பாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கயிறுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து என்னென்னா, நாங்கள் இண்டஸ்ட்ரியல் யூஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரோப்புன்னு சொல்லுவோம். அந்த ரோப் மூலிமா இந்த சுற்றியும் கொடுத்து இந்த பிளேட்டை போட்டு அதை ரோப்பை அடித்து அமுத்தி டைட் பண்ணிடுவோம். அப்போ டைட் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு தண்ணியோ ஸ்டீமோ வெளியே வராது. இது ஏன் வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல போல்ட் நட் போட்டு பாக்ஸ் மாதிரி போட்டுருக்காங்க. இந்த போல்ட் நட் பாக்ஸ் அதை கழட்டிட்டு தான் சர்வீஸ் பண்ணணும். உள்ள ஸ்கேல் ஃபார்ம் இருந்தாவோ மண்ணோ குப்பையோ எது இருந்தாலும் இந்த வால்வு வந்து என்னங்க க்ளோஸ் ஆகாது. இப்படி க்ளோஸ் ஆகலைன்னா தண்ணியோ ஸ்டீமோ இது வழியாக போயிட்டுருக்கும். அதனால் அதை வந்து தண்ணியோ ஸ்டீமோ வராம விடாமல் பண்ணுறதுக்காக அது அதே ப்ராப்ளம் வந்துன்னா உள்ளே கழட்டி வேலை பார்க்கறதுக்காக தான் இந்த நாலு போல்ட் நட்டு போட்டிருப்பாங்கங்க. அந்த நாலு போல்ட் நட்டை கழட்டி இது பண்ணி தான் நாம் இது வெளியே எடுத்துகிட்டு உள்ளே க்ளீன் பண்ணி போட்டு அது மாதிரி டா லாக் பண்ணிக்கிட்டோம்னா ஓகே ஆயிருங்க. அடிக்கடி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல லீக்கேஜ் வரும். ஏன் அப்படி லீக் ஆச்சுன்னா ஸ்டீமோ வாட்டரோ உள்ளே வந்து நம்ம அடிக்கடி இந்த வால்வை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இங்கே இருக்க ரோப் வந்து தேய்மானம் ஆயிரும். அந்த தேய்மானமானாலும் உங்களுக்கு என்ன ஆகுங்க, ஸ்டீமும் வாட்டரோ வெளியே வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு தான் இங்கே வந்து என்ன பண்ணுவாங்க, இதை லைட்டாக லீக்கேஜ் வரும்போது என்ன பண்ணுவாங்க, இந்த இங்கே ஒரு போல்ட் நட் இருக்குங்களா, அதுக்கு ஆப்போசிட் ஒரு போல்ட் நட் இருக்கும். இதை லைட்டாக நாலு ரவுண்ட் ரெண்டு ரவுண்டு அமுத்தும்போது என்ன இங்கே இருக்கிற இந்த பிளேட்டு வந்து இந்த பிளேட் லைட்டாக கீழே இறங்கும். இப்படி கீழே இறங்கும்போது என்ன இந்த ரோப்பை பிடிச்சி அமுத்து அமுத்தும் போது இங்கே இருக்க இது தெரியுது பார்த்தீங்களா, இந்த இதுவும் கொஞ்சம் லைட்டாக ஜாயிண்ட் ஆகும்போது இந்த லீக்கேஜை நிறுத்திடும் அந்த ரோப்பை டைட் பண்ணும்போது. இப்படி தான் இந்த குளோப் வால்வு ஒர்க் ஆகுதுங்க. இந்த குளோப் வால்வு எது எதுக்கு யூஸ் பண்ணுறது, பாய்லரில் எல்லா வாட்டர் லைன் யூஸ் பண்ணுறாங்க, ஸ்டீம் லைன் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து சைஸ் வந்து வே நிறையா சைஸ் இருக்குது. பதினஞ்சு எம்எம்லேருந்து நூறு எம்எம், ஐநூறு எம்எம் அந்த மாதிரி நாலு இன்ச்சு பைப்பு, அரை இன்ச்சு பைப்பு, முக்கால் இன்ச்சு பைப்பு, இது மாதிரி நிறையா வெரைட்டிக்கு எல்லா பைப்புக்குமே இவங்க வால்வு வந்து இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உள்ள டயக்ராம் போட்டு உங்களுக்கு பார்ட் டூவில் வந்து நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். அப்புறம் மெயினாக வந்து எந்த இடத்துல மாட்டிக்கிறாங்கன்னு சொல்லிக் கொடுக்க போகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.